கூட்டத்திற்கும் ரசிக கூட்டத்திற்கும் இடையே சண்டை தமிழ் தேசியத்தின் உயிரை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தம் சினிமாவா இதுதான் சண்டை சாதாரண அரசியலாடா நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் எவ்வளோவது எதிர்கொண்டான்னா பிரண்டன் சும்மா அண்ணன் சொல்லிட்டே இருக்கணும் நீயே பயங்கர என்னையா இந்த தவறுத்தும் வராப்புலா அப்படின்னு கொள்ள வெளியில இருக்கணும் என்னென்ன வித்த காட்டுவேன் மட்டும் பாருன்னு ஒரு ஆறு மாதம் கழிச்சு இந்த இந்த வரை நானும் தூங்குறதெல்லாம் கொஞ்சம் எவனையும் தூங்க விடுறதில்ல அக்கா பார்த்துக்கிட்டேன் நீ எவனையும் இன்னைக்கு இது முஷியம் இல்லையா அப்புறம் பனையரை போவேன் அங்கே போவேன் அப்புறம் தேவைந்தரக்குள்ள வேளாளர் எங்களை பட்டியலேருந்து வெளியேற்றான்னு போடுவேன் அப்புறம் மாலை ஓட்டிக்கிட்டு மலை மேலே போவேன் பாறையும் பாறை என்னென்ன சேட்டை மாட்டேன் பாறை அப்போ சிபிசிஎம்பிசி தமிழ்நாடு தேர்வானு எழுதாமல் இருக்கல அவனுக்கு ஒரு போராட்டத்தை போடுவேன் அப்புறம் துப்புரவு தொழிலாளிக்கு ஒரு போராட்டம் போடுறேன் எனக்கு தூக்கம் வரலை உங்களையும் தூண்டு விடுகிறதா இல்லை விடுறதாக இல்லை இப்போ நாம் நினைச்சிருந்தால் வாழ முடியுமா முடியாதா

தம்பி எல்லா வேதனைக்கும் ஒரே சாதனைதான் இதைத்தான் ஹரிவாச அம்பேத்கர் எல்லா துன்போட்டுக்கும் ஒரே சாயிதான் ஆட்சி அதிகாரம் விட்டார்கள் அதிகாரத்தை பிறகு அடி இதை கொண்டு களத்தில் நிற்கணும் நம்ம நிலங்கும் வழிதான் நிலமங்கும் வழிதான் நிலமங்கும் இடஒது கூடுதல் தான் ஆனால் இவர்களை போல நாம் விட்டு விட்டு போக முடியாது இல்லையா இவர்களைப் போல மறந்து கடந்து நடந்து போக முடியாது இல்லையா முடியாது இல்லையா இதை மகன் இயேசு சொல்றார் ஏன் ஸ்டாடியில் போய் ஏன் பார்த்த நான் என்ன செய்யணுங்கிறது எல்லாரையும் எனக்கு எழுதி ஆஹா பல்லு எட்டு மணி கலக்கணும் தோலை ஆஹா அந்த சட்டை போடாத அந்த சட்டை போடு ஆ ஏன் நீ வெள்ள சட்டையை போடுற இது எல்லாம் என்னடா கடன் வாங்கிறியா மூளை மூளைங்கிறது எனக்கு இருக்குது எனக்கு இன்னைக்கு கடன் வாங்கி வேலை செய்யறவனுக்கு நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யறாள் நான் எனக்கு இருக்கிற சிந்தனைக்கு வேலை செய்ய ஆள் இல்லை கூட்டம் அவரை ஏன் பார்த்த தேவ வாசகம் இறை செய்தி இருக்கு விரும்பி நல் விரும்பி நீ பங்கேற்கிறதாலும் துயரத்தில் பங்கேற்கு ஒரு துன்பத்தில் போய் பங்கேற்கிறது பங்கேற்கும் போது இதே ஒரு துயரம் இதே ஒரு துயரத்தை இதே போல் துயரம் நமக்கும் நடக்கும் இதே ஒரு துயரத்தை நாமும் கடக்க வேண்டும் என்பதை அது படிப்பிக்குங்கிறார் இறைமகன் நிலைப்பாடு அரசியல் கோட்பாடு வேறு கருத்து முரண் வேறு மானுட வெறுப்பு வேறு மானோட பச்சு வேறு ரெண்டையும் போட்டு ரெண்டையும் போட்டு கூடாது எல்லா கட்சியிலையும் நமக்கு சொன்ன எல்லா கட்சியிலையும் நமக்கு ஆதரிக்கணும் முப்பத்தாறு லட்சம் பேர்ல திமுக இருக்கிற அமைச்சர் பெருமக்களின் பேரணும் பேத்தியிலும் போட்டது இருக்கு அதிமுக செயலாளர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரங்க வீட்டில இருக்கிற பேரணும் பேத்தியும் போட்டது இருக்கு முப்பத்தாறு லட்சம் இருபத்தி ஆறுல ஒரு கோடியே இருபது லட்சம் இருபத்தி ஆறு லட்சம் ஆகிறதுக்கு ரொம்ப ஆகாது அதனால இதெல்லாம் எதுக்கு இந்த போராட்டம் அதை ஏத்திக்கணும் இந்த படத்தை ஒரு தடவை எலும்பு கூடையை இருகப் பற்றி இருக்கிற அந்த பிஞ்ச பாடுறான் தாயை பற்றி தாய்மொழி தமிழை பற்றி தாயின் மாறோர் அனஞ்சு கிடக்குறான் அவர் பச்சை பிள்ளை அப்படி தாய் மண்ணையும் தாய் தாய்மொழியின் தமிழ் பேரந்தையும் பற்றி நில்லுங்கள் ஒவ்வொருவரும் நாம் பற்றி நிற்கும் வழியே கிடையாது நீ ஒண்ணு கவனிச்சுக்க எல்லா சாதிக்கும் தலைவர் தான் எல்லா மதத்துக்கும் தலைவர் தான் என்ன சொல்லு நீ பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற இனத்திற்கும் ஒரு மொழிக்கும் தலைவர்கள் நம்மை விட்டால் யாருக்கும் நாதி கிடையாது கோனாருக்கு தலைவர் தேவருக்கு தலைவர் நாடாருக்கு தலைவர் நாடாரை அடித்தால் கோணாருக்கு கண்ணீர் வராது கோணாரை அடித்தால் தேவருக்கு வராது தேவரை அடித்தால் தேவையான அழமாட்டார் ஆனால் யாரை அடித்தாலும் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அனுப்பும் இந்து அடித்தால் இஸ்லாமியர் கண்கலங்க மாட்டார் இஸ்லாமியர் அடித்தால் இந்து வருத்தப்பட மாட்டார் ஏன்னால் அடிப்பவரே அவராக தான் இருப்பார் இது யார் பகுதியில் அடிபட்டாலும் முதலில் வெடித்து துடித்து தடுக்க போராடி கலை பிரபாகரனின் பிள்ளைகளால் என்பதை இது வெறும் அற்ப அரசியல் ஓட்டுக்காயிர அரசியல் இல்லை மாபெரும் அரசியல் புரட்சி அதனால்தான் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம் செம்மணி படுகொலை என்பது அங்கே நிகழ்ந்த படுகொலையில் ஒரு துளி லட்சக்கணக்கான மக்கள் கொண்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் பத்தாயிரம் பேரை செத்து போனார்கள் ஒரே தொழில் முடித்து விட்டான் கேட்க பன்னாட்டு சமூகம் நமக்கான நீதியை விசாரணை தடையின்றி நீதி விசாரணை வரணும் அது எப்போது வருமென்றால் தமிழ் தேசிய இனத்திற்கென்ற ஒரு அரசு தமிழ்நாடு அரசு தமிழர் அரசா வரணும் தமிழ் இனத்தில் பிறப்பனெல்லாம் தமிழன் இல்லை உடன் பிறந்தானே ஒரே நிலம் பச்சையாகத்தான் இரண்டும் வளர்கிறது நிறம் ஒன்று ஆனால் இது நெல் இது புல் விளங்குதுன்னு நினைக்கிறேன் உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நம் இனத்தில் ஆனால் நம் இனத்துக்காரன் இல்லை அது நல்லா எவன் புல்லு எவன் நெல்லுன்னு தெரியாம நம்ம ஓடிட்டு இருக்கோம் துரோகி எங்கடா இருக்கான் இங்கதான் இருக்கான் பக்கத்துல உட்காந்து இருக்கான் எதிரி எப்பவும் தூரம் இருக்கான் துரோகி இருக்க எப்பவும் பக்கத்துல இருக்கான் தலைவர் என்ன சொல்றான் இன்றைய துரோகி நேற்றைய நண்பன் நாளைய துரோகி இன்றைய நண்பன் எங்க இருக்கான் பக்கத்துல இருக்கான் எதிரி எப்பவும் உன் பலத்தை குறிவைப்பான் துரோகி எப்பவும் உன் பலகினத்தை குறிவைப்பான் நிச்சயமா தெரியாதா அவரோட நாங்க இருந்தோம் அப்படி ஒன்னா படுத்தோம் ஒன்னா தூங்கணும் நக்குனம் பேசிப்பான் இருந்துச்சு எதிரி கவனமா இருப்பாங்க என்ன செய்வான்னு தெரியலையே ஐயோ என்ன பண்ற ஐயோ சென்ன ரிப்போர்ட் சொல்றது சார் வீடு வீடுக்கு போக சொல்றாரு சார் அப்ப நீனும் போயா அதான நடந்து இருக்குது அதான அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட பிள்ளைகள் இந்த தருணத்தை இந்த வரலாற்று வாய்ப்பை என் நம்பி மருத்துவ கார்த்தி சொன்னது மாதிரி இது வரலாறு நமக்கு இருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு இத விட்டாதி விட்டீங்கன்னா கஷ்டம் தமிழ் என்ற ஒரு மொழி இருந்தது தமிழர் என்ற ஒரு இனம் இருந்தது அது பெருமைகளோடு வாழ்ந்து சிறந்த ஒரு மூத்த இனம் இந்த இயந்தாலையாளம் உனக்கு இருக்கு இந்த கீழடி வச்சிட்டு என்ன விளையாட்டு காட்டான் நாகரிகம்னு அங்கீகரிக்க மாட்டானா ஒருத்தர் கொடுமை நான் தான் வந்தேன்னா ஆப்பிரிக்க நாகரிகம் சொல்லிட்டு போயிடுவேன் போடாத ஆப்பிரிக்க எப்படி இருக்கு இப்ப வர்றாப்பு நாளைக்கு வர்றாப்புல நம்ம ஐயா நம்ம பாட்ட ராஜராஜ ராஜேந்திர சோழனை அவன் கட்டின சே நாகநாதர் கோயில செங்கல் செங்கலா பேத்து வச்சுட்டாங்க ஒரு கோயில் கட்டி வச்சிருந்தாரு நாகநாதனுக்கு செங்கல் செங்கலா பேத்து வச்சுட்டாங்க யுனெஸ்கோ நிறுவனம் சொல்லுது தொன்ம அடையாளங்களை புலமையான அடையாளங்களை பாதுகாப்பதில் இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை இந்தியர்களுக்கு தமிழர்களுக்கு என்று நம்ம பாட்டம் கட்டின கோயில் செங்கல்களாக பிரிச்சு அடுக்கப்பட்டு நாளைக்கு வந்து என்ன பேசுவார் ஆயிரமாவது ஆண்டுல இந்து எம்பரன் இந்து பேரரசன் ராஜராஜ சோழன் ராஜேந்திரன் இந்தியான்னு ஒரு நாடு ஏது ஒரு சொல்லி மதம் அவன் முருகன் தமிழ் கடவுள் அப்ப சிவன் பெருமாள் திருமாள என்ன கடவுள் ஏன் அந்த கேள்வி தமிழ் கடவுள் சிவன் யார் நீ வெங்கடாசலபதி சீனிவாசன் பேர் வர திருமார் முதல் யாருடைய இறை சிவனை நீ ருத்த என்று மாத்தினால் அது ஒரு ஏமாந்த ஒரு கூட்டம் மலையாளத்தில் கூட்டம் இழந்த எங்கள் பண்பாட்டை நிலத்தை வளத்தை போராடி மீட்பதற்குத்தான் இந்த நிலத்திலே மாணத்தமிழ் பிள்ளைகள் இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு இந்த மண்ணிலே கிடந்து நீக்கிறார் சும்மா போறது வரலாம் தன்மையப்படுத்திக்கிட்டு நீ என்ன பாரு நாளை சொல்றாங்க ராஜேந்திர சொல்ற சொல்ல அவ்வளவு போட்டதற்குரிய பெருமகன் அவர் என்றால் இந்திய கப்பற்படைக்கு வந்து ராஜேந்திர சோழன் படையை வச்சுட்டு போகலாமே ஏன்னா இந்த நாட்டில் முதன் முதலாக கப்பற்படை வச்சிருந்தவன் அவன் தான் நான் கூட சொன்னேன் பிரணாப் வந்து குடியரசுத் தலைவராக இருக்கும் போது இந்த நாட்டுக்கு ஒரு கப்பலுக்கு அர்ஜுனான் பெயர் வச்சு நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன் நான் ஒருத்தன் தான் கேட்டேன் நீ அந்த கப்பலுக்கு அரசேந்திரன் பெயர் வச்சிருக்கணும் அவர் வில்லம் பூச்சி சண்டை செஞ்சாரு அர்ஜுனன் அப்படி பார்த்தா நீ ஏவுகணை வெடிகணைக்கு நீ வந்து அர்ஜுனான் கூட பெயர் வச்சிருக்கலாம் அவரே சொல்றாரு அந்த நிகழ்ச்சி இந்திய கப்பல் படையின் முன்னாடி அரசேந்திர சோழன் என்று பிரணாப் முகர்ஜி பேசுறது இருக்கு அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும் நீ அரசியல் தர சொல்ல பேர் வச்சிருக்கணும் என்ன சேர்த்த பிரதமர் சொல்லிட்டாரு எப்படி செஞ்சில் இருக்க நம்ம கோட்டைய ஆனந்த கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் அவனுடைய வாரிசுகள் முன்னூறு ஆண்டுகள் அந்த கோட்டையை தலைமையிடமாக வைத்தான் என் கோட்டை என்னுடைய கோட்டையை மராக்கிய மன்னர்களினுடைய படைத்தளம் என்று அமெரிக்காவின் யுனெஸ்கோ அறிவிக்குது பிரதமர் சொல்லிட்டார் அவனு பிரதமர் சொல்லிட்டா பிரதமர் சொல்லிட்டா எப்படி திருப்பி என்ன பண்றது மறுபடியும் கோட்டை முற்றுகை போராட்டம் மறுபடியும் செஞ்சீல்ல என்ன பாட்டங்க போராடினாங்க நம்ம கையை உயர்த்திக்கிட்டு ஐவாயிரம் இருந்து போராட வேண்டியதான் கொஞ்ச நாள் இப்படி கத்திக்கிட்டு இருப்போம் அதிகாரத்துக்கு வந்தா பெரிய வளைவு கோனேரி கோல் கோட்டை எப்படி போடுவேன் கோனேரி கோல் கோட்டை ரெண்டு துணை காவல்நிலை இங்கே எவன் வந்தாலும் தூக்கி அடிச்சு விட போடும் எவனாவது மராட்டிய கிராட்டியன் வந்தா தமிழ் மண்ணில் மராட்டிய கோட்டைங்க என்ன போடு கிளிக்குறீங்க சான்று ஆவணம் கல்வெட்டங்க இருக்குது ஆனந்த கோன் மகன் கோனேரி கோன் மகன் கிருஷ்ண கோன் மகன் கோனேரி கோன் ஆண்டதும் கல்வெட்டு இருக்குது ஒட்டக்குத்தர் பா இருக்குது செம்பியல் கோல் காலவர் கோல் இவெல்லாம் ஆண்டிருக்காங்க இருக்கு பாட்டு நீ திடீர்னு சொல்லிட்டு போயிட்டீங்க ஒரு ரெண்டு பிரச்சனை கிடையாது எல்லாமே பிரச்சனை அதனால என் உடன் பிறந்தார்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் மற்றவர்களுக்கு தேர்தல் நமக்கு போர் இது அரசியல் களம் அல்ல தேர்தல் களம் அல்ல போர்க்களம் அறிவாயுதம் ஏந்தி உயர்ந்த லட்சியத்தை கொண்டு களத்தில் நிக்கிற புரட்சிகர இது போல் ஒண்ணே ஒன்னுதான் வென்று வெற்றி ஒன்றை தவிர நமக்கு எந்த விடிவும் கிடையாது வெறி கொண்டு பாயுங்க போட்டி போடுங்க போட்டி போடுங்க நாட்ட வெல்லணும் நாட்ட வெல்லணும் இல்ல ஒரு தொகுதியே வெல்லணும் அப்படி ஒவ்வொரு வீரனும் போயிடு நாட்ட வெல்லுவோம் ஒரு பிரச்சனையும் கிடையாது அடி பார்த்துக்கிறோம் நம்ம நிறுத்த வேட்பாளர் மாதிரி இந்திய நிலத்தில் வேட்பாளர் நிறுத்தி எல்லாவற்றுக்கும் துன்ப துயரங்களுக்கெல்லாம் நம்முடைய வெற்றி தான் செம்ம படுகொலை மாறி நம் இனப்படுகொலை எல்லாவற்றுக்கும் நீதி பெற்று தனித்தமிழில நாட்டை மலர செய்ய வேண்டுமானால் நமக்கென்று ஒரு அரசியல் வலிமையும் அதிகார வலிமையும் தேவை